இந்த காசியும் காஞ்சியும் பற்றி ஒரு நாள் ராத்திரி பெரிவாளுடைய சன்னிதானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது மேனால உட்காந்துட்டு பெரியவா வந்து விளையாட்டாக பேசின்னு இருந்தார். நான் வந்து கடைசி காலத்தில் காசியில் போய் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து காஞ்சியில் இருக்கேன், ஏன் தெரியுமா அப்படின்னார். நாங்கள் ஒரு 4 பேர் இருந்துட்டு இருந்தோம், பேசாமல் இருந்தோம். பெரியவா கூப்பிட்டு காசி காஞ்சி சொல்லு அப்படின்னார். சொன்ன உடனே நடுவில் என்ன வருதுன்னார். இன்ச் அப்படின்னு. காசியை விட ஒரு இன்ச்சு கூட இருக்குது பற்றியா இந்த காஞ்சி, அதனால தான் நான் காசிக்கு போகாமல் இந்த ஊரில் வந்து உட்கார்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி காமாட்சி அம்மன் சந்நிதியிலிருந்து வெளியில் வந்தால் அன்னபூரணி இருப்பாள். காசியில் யாராவது அன்னபூரணியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தால் காமாட்சி இருப்பாள். காசியும் காஞ்சியும் வேற இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மகாட்சேத்திரம். சைவத்துக்கு ஏகாம்பரேஸ்வரர், வைணவம். இங்கே காமாட்சி சாக்தம். எந்த ஊர்லேயும் இல்லாதபடி காமாட்சி அம்மன் கோவில்லையே 16 கணபதி இருக்கார், ஷோடச கணபதி இருக்கார். அதனால் காணபத்தியம். குமரக்கோட்டத்தில் முருகன் இருக்கார், கௌமாரம். மயூரகவின்னு ஒரு கவி எழுதின சூரிய சதகம் அப்படிங்கிற ஒரு கிரந்தமானது கச்சபேஸ்வரர் கோவிலில் கல்வெட்டில் இருக்கு. பித்துக்குளி முருகதாஸ் வந்து பெரிவாள்கிட்ட வந்து சொன்னார், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நேத்திரம் குறைஞ்சிண்டே வருது அப்படின்னு. உடனே இந்த கச்சபேஸ்வரர் கோவிலில் மயூர கவி சூரிய சதகம்னு எழுதியிருக்கார், அதை பிரிண்ட் எடுத்துகிட்டு போய் டெய்லி சொல்லிண்டு வான்னு உடனே அவருக்கு நேத்திரம் திரும்பி பழைய மாதிரி ஆரம்பிச்செடுத்து பெரிவாள்கிட்ட வந்து நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். இதை நிறையா பிரிண்ட்டு போட்டு எல்லாருக்கும் கொடு, அவர்களும் அந்த பயனை அடையட்டும் அப்படின்னார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இந்த வீடியோ காட்டுறது வந்து சைதாப்பேட்டில் ஆர்ச்சுக்குள்ளே போயிட்டு அந்த மார்க்கெட் லெஃப்ட்டு எடுத்து போய் நேராக பிரிட்ஜ் ஏறி இறங்கினா இந்த ஹாஸ்பிட்டல். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. இந்தியாவிலேயே வந்து 2 இடம் தான் கட்டி திறந்துருக்காங்க. ஒன்று டெல்லி, இன்னொன்று சென்னை. இது திறந்து வந்து ஒரு 6 மாதம் ஆகுது. ஆனால் வெளியே யாருக்குமே தெரியல. இது யாருக்குன்னா 60+ தான் இங்கே அட்மிட் ஆகும். எல்லாம் ஃப்ரீ, சூப்பராக இருக்குது. 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். காலையில் நான் போயிருந்தேன். நான் உள்ளே போய் எல்லாம் எங்கள் அப்பா இது வந்து எங்கள் அப்பா உடம்பு முடியல இருந்தேன். சரி சொன்னாங்களான்னு போய் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், போனேன். ஒரு ஆதார் கார்டு சம்மரி எடுத்து போயிட்டு பேஷண்ட்டை என்ட்ரன்ஸில் விட்டால் அவங்க எடுத்துன்னு போய் உள்ளே எடுத்து போயிடுவாங்க. 2 சிஸ்டர் வந்து நம்ம அட்டெண்டர் எதிர்க்கு வெயிட்டிங் ஹால் இருக்குது. 100 பேர் தங்கலாம். அங்கே வந்து 24 hours tea coffee free, plus 3 வேளை அட்டெண்டர், 2 அட்டெண்டருக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியம் சாப்பாடு, டின்னர் எல்லாம் ஃப்ரீ. சூப்பராக நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. யாருக்காவது நம்ம வீட்டில் 60+ யாருன்னா ஏதாவது உடம்பு ப்ராப்ளம் தயவு செய்து நான் கூட்டி போங்க. பியூட்டிஃபுல். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் போகவே போகாதீங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் முழுக்க முழுக்க. இது திறந்த 6 மாதம் நம்ம சென்னையில் இருக்க எனக்கே தெரியல. இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். Okay, thanks.
வணக்கம். அதாவது இந்த முக்கியமாக அதாவது பேரண்ட்ஸ் பெற்றவங்களை பற்றி தான் இன்னைக்கு. அதாவது ஒரு புள்ள பாருங்க, அந்த ஸ்கூல் புள்ள வந்து அது ஸ்கூல் விட்டு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வருது பாரு. அந்த புள்ள வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அது வந்து சாயந்தரம் ஸ்கூல் விட்டோம்னா குசியில வீட்டுக்கு வரணும், சாப்பிடணும், அதை சாப்பிடணும், ஹோம்ஒர்க் முடிக்கணும், அது முடிக்கணும், 1000 டென்ஷன் அது வந்துரும் பாருங்க. ஸ்கூல் விட்டு அந்த பிள்ளைங்க வர ஸ்டேஜை பாருங்க. அந்த புள்ள வந்து கொஞ்சம் மிஸ்ல அந்த பஸ் ஜஸ்ட் மிஸ். அதுக்கு முக்கிய காரணமே பேரண்ட்ஸ் காரணம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் காலைல ஸ்கூலுக்கு கொண்டு விடும்போதும் சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து கூட்டு வரதுக்கும் ஒரு அரை மணி நேரம் பேரண்ட்ஸ் டைம் எடுத்து அவனு பிள்ளைங்க விஷயத்துல கவனமா இருங்க. அது கொஞ்சம் மிஸ் பாருங்க, உங்களுக்கு அது புரியும். நான் சொல்றது வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது அனைவருக்கும் எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரியணும் அந்த பிள்ளை இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் முக்கியமா சொல்ல வரது பேரண்ட்ஸ் செய்யற தவறு தான். ஒரு அரை மணி நேரம் உங்க வேலை எவ்வளவு வேலையா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக ஒதுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நன்றி.
Oh my God. Did you? <laughs>